Hi everyone, welcome back to Always Be Unsatisfied. So varicose veins இப்போ இருக்கிற காலகட்டங்கள் நிறையா பேருக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு எல்லா வீடியோலும் சொல்லியிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு சொல்யூஷன் இருக்கா, இதை வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து தீர்க்க முடியும், தீர்வு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக தீர்வு இல்லை. ரீசெண்டாக டாக்டர் CK Balan அவருடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார், வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு எந்த ஒரு மருந்துமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஆங்கில வழி மருத்துவத்தில் போனீங்கன்னா உங்கள் நரம்பு வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க தான் முடியும்னு சொல்லியிருப்பாங்க. இன்கேஸ் இந்த வெரிகோஸ் வெயின் ஸ்டேஜ் 4 அந்த மாதிரி போயிடுச்சுன்னா, புண்ணாயிடுச்சுன்னா அந்த புண்ணு ஆறுறதுக்கான மருந்துகள் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்களே வெளியே. வெரிகோஸ் வெயின்ஸ் வந்துருச்சுன்னா வெரிகோஸ் வெயின்ஸ் சொல்யூஷனே கிடையவே கிடையாது. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க வெரிகோஸ் வெயின்ஸ் சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்யூஷன் கிடையாது. நீங்கள் பார்க்குற எல்லா போடுற வீடியோஸ் எல்லாமே எதுக்காண்டினா உங்களுடைய வெரிகோஸ் வெயின்ஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கும் கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் ஃபுட்டு, எக்ஸசைஸ், யோகா, ஸ்டாக்ஸு, காலை நீட்டி உட்கார்றது, உக்கி போடுறது, ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜில் வெரிகோஸ் வெயின்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் அடுத்த ஸ்டேஜ் வராமல் இருக்கிறதுக்கும். ஏன்னா நம்ம பட்டுட்டோம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளை வந்து ஒரு விஷயத்தில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண சொல்கிறாங்க, நம்ம பண்ண முடியலைன்னா அந்த விஷயத்தை நம்ம குழந்தை அடையணும்னு தான் நம்ம நினைப்போம். அதே மாதிரி இப்போ எனக்கு ஒரு ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளம் என் பொண்ணுக்கு வரக்கூடாதுன்னா என் பொண்ணு என் கூட சேர்ந்து உக்கி போட சொல்கிறேன். இப்போ சாமி கும்பிடும் போதெல்லாம் இப்படி டெவலப் பண்ணும்போது தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை வராமல் இருக்க முடியும். பட் நம்மளால் இதை கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு மருந்து தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ரீசெண்டாக நான் அந்த ஆயில் யூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஆயில் வந்து ஒரு 1 இயர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதுவும் R42 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராப்ஸ் நிப்பாட்டிட்டேன். இப்போது இந்த ஆயில் மட்டும் நைட் ஆச்சு அப்படின்னா காலில் அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ரீசெண்டாக இது காலி ஆகிடுச்சு. சிகே டாக்டர், அந்த சிகே நந்தகோபாலன் டாக்டர் வந்து சஞ்சீவி ஆயில் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயில் சொல்லியிருந்தாங்க. இது வந்து காலில் இருக்கிற புண்ணு, எப்பேற்பட்ட புண்ணையும் வந்து குணப்படுத்தும்னு சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்டு அவங்க அப்பாவுக்கு சுகர் ப்ராப்ளத்துக்காண்டி இதை வாங்கியிருந்தார். அந்த வீடியோவில் பார்த்த எக்கச்சக்கமான பேர் அவங்களோட அப்பாவுக்கு சுகர் இருந்து அவங்க புண்ணெல்லாம் குணப்படுத்திருக்குன்னு சொல்லி நிறையா பேர் குணமாயிருக்குன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் எவ்வளோ வெரிகோஸ் வெயின்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, அவங்க சொல்கிற மெடிசனை எடுத்து யாருக்குமே குணமாச்சுன்னு சொல்லி யாரும் வெரிகோஸ் வெயின்ஸ் யாரும் வீடியோ போட்டு பார்த்ததில்ல. பட் ஆனால் வெரிகோஸ் வெயின்ஸ் குணப்படுத்துறதுக்கு முறை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அந்த அட்டைப்பூச்சி லீச் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அதில் பண்ணால் வெரிகோஸ் வெயின்ஸ் குணமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ட்ரை பண்ணி பார்க்கல, பட் ஆப்ஷனுக்காக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்னு வச்சுருக்கேன். ஒரு 3 to 4 times sitting பண்ணும்போது அந்த அழுக்கு படிஞ்ச ரத்தங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் இப்போ ரேண்டமாக இப்போ நான் யூஸ் பண்ணி, ஏன்னா கொஞ்சம் ரொம்ப காலில் மாதிரி கருப்பாயிடுச்சு, அடுத்த ஸ்டேஜ் வந்து அந்த புண்ணு அரிப்பு இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்றதுக்காண்டி இதையும் வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 120 ருபீஸு. அவர் அவங்க அப்பாக்காண்டி வாங்கினது நானும் அப்படியே கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டாக்டர் CK Balan சாரோடது. அவரோட யூடியூப் சேனலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ரீசெண்டாக இந்த ஆயில் காலி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஊருக்கு போனப்போ அவர்கிட்ட ஆயில் வாங்கிட்டு வாங்கன்னு அவர் இந்த ஆயில் வாங்கிட்டு வந்தார். அந்த ஆயில் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இப்போ தான் இந்த ஆயில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வீக்லி ட்வைஸ் வந்து சஞ்சீவி ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீக்லி ட்வைஸ் வந்து இந்த ஆயில் மாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே ஏதாவது ஒரு ரேண்டமாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்க்கும்போது ரீசெண்டாக எனக்கு கிடச்சி இன்னொரு ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் இங்கே யுஏயில் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு சித்தா ஹாஸ்பிட்டலில் சித்தா மெடிக்கலில் பார்த்தேன். எனக்கு வந்து வேஸ்குலர் அல்சர் அப்படின்னு தான் சொன்னாங்க. So vascular veins, vascular ulcer அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மெடிக்கல்லேருந்து எனக்கு கொடுத்தாங்க. இந்த ட்ராப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், நைட்டு தூங்கும்போது இதை போட்டுட்டு படுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்களுக்கு குணமாகும்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் ஓகே உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்னாங்க. ஓகே இதையும் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். என்னால் இந்த பிரச்சனையை வந்து கடந்து போக முடியுமான்னு தெரில, பட் ஆனால் என்னால் என்னோடய பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியும், கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க முடியும்னு எனக்கு புரியுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் வந்த ப்ராப்ளம் வந்தப்போ வந்துட்டு நான் கொண்டு போய்ட்டு ஒரு இங்கிலீஷ் டாக்டரை காமிச்சோம். நானும் என் ஒய்ஃபும் போயிருந்தோம். போனப்போ அந்த டாக்டர் பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, கருப்பாக இருக்கா, இது வேஸ்குலர் அல்சர், உள்ள நரம்பு வந்து பிளாக் பிளட் பிளாக் ஆகுது, அந்த புடச்சிக்கிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துட்டு உனக்கு அந்த இடத்துல வந்து அரிப்பு வரும், உன்னை அறியாமல் தண்ணி வரும், ரத்தம் வரும் அப்படின்னோடனே பக்கத்தில் என் ஒய்ஃப் கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு. என்னங்க நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏன் இப்படிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓவராக மெடிசின்ஸ் எடுத்தது, இன்ஹேபிட்ஸ் ஃபுட்ஸு, மெடிசின் ஏன் எடுத்தோன்னா குழந்தை இல்லாதனால நிறைய மெடிசின்ஸ், ஹார்மோன் மெடிசன் அது இதுன்னு எடுத்தது. உடம்புல நம்ம வரக்கூடிய வியாதிகள் எல்லாமே காலில் தான் ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது காலில் தான் ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வெரிகோஸ் வெயின்ஸும் காலில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. அதனால் யோகா இந்த மாதிரி கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி இப்போது கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஸ்டாக்ஸ் கண்டிப்பாக மெயினாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். டெய்லி ரெகுலராக ஸ்டாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். இன்டர்னலாக இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எதுவும் எடுக்கலை. ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் நமக்கு வேணும்னா நரம்பு வெட்டி தான் எடுக்கணும்னா அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரி ஆயில்ஸ் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக வந்து ஜங்க் ஃபுட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ துபாயில் ஒர்க் பண்ணுறனால வந்துட்டு ரொம்ப அவாய்ட் பண்ண முடியல. ஓகே, மேக்ஸிமம் வந்து 90% அவாய்ட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இந்த சீரக தண்ணி, சுடு தண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரிப்பீட்டடாக என் உடம்புல உள்ள இந்த தியானங்கள், தியான கிளாஸ், யோகா கிளாஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு டெய்லி ஒரு 10 to 15 minutes என் உடம்புக்காண்டியே செலவு பண்ணுறேன். குளிச்சிருந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 15 தடவை 20 தடவை உக்கி போடுறது. முன்னாடி உக்கி போட ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 28 தடவை 30 தடவை உக்கி போடுற முடியுது, என்னால் முடியுது. வெயிட் பேலன்ஸ் இதெல்லாம் பண்ணோம்னா ஓகே, நம்மளால் வந்து நம்ம ஹெல்த்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு வந்து மெடிசன் இருக்குன்னா நீங்கள் ஆயுர்வேதிக்கில் லீச் தெரப்பி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சஜஷன் தான் சொன்னேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்டர்னலாக நீங்கள் ஒரு மெடிசன் எடுக்கும்போது அந்த மெடிசன் செட் ஆகலை, உங்களுக்கு வந்து ஒரு அலர்ஜி ஆகுதுன்னா அது இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளமாக கொண்டு போய் விடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரிகோஸ் அல்சருக்குரியது தான். இது வந்து இந்தியாவில் வந்து 350 ரூபாய் என்னமோ போட்டிருந்தாங்க. நான் துபாயில் வாங்கினது நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட 40 கிராம்ஸ் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 800-900 ருபீஸ் போட்டு வாங்கியிருந்தேன். ஸோ இது நல்லாயிருக்கு, ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்குது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வரும்போது அவங்கள்ட்ட கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி நீங்கள் ஹீலர் பாஸ்கரோட வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், டெய்லி ஆஃபீஸ் முடிஞ்சிருந்தீங்களா காலை நீட்டி உட்காருங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ முடிஞ்சளவு காலை ஆஃபீஸ் முடிஞ்சால் நம்ம நீட்டி உட்காருங்க. இன்னும் கொஞ்சம் விரலை மடக்கி பம்ப் பண்ணிங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரென்சஸ் உங்களுக்கே தெரியும், ஒரு பிளட் சர்க்குலர் உங்களுக்கே டிஃப்ரென்சஸ் தெரியும். சின்ன சின்ன எக்ஸசைஸ், சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் காலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய யோகாசனம்ஸ் வந்து குட்டி குட்டி எக்ஸசைஸ் யூடியூப்பில் நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க, நல்லா டாக்டர்ஸ் நிறையா சொல்லியிருப்பாங்க. அவங்கள ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, இந்த மாதிரி ஆயில்ஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை மேல்புறமாக அப்படியே லைட்டாக தடவி விடுங்க. தடவி விடும்போது உங்களோட பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், உங்களுக்கே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ், நல்ல ஒரு ரியாக்ஷன்ஸ் தெரியும். அப்ளை பண்ணிட்டு மெல்ல ஸ்மூத்தாக மசாஜ் பண்ணி விடுங்க. ஏன்னா ஆல்ரெடி கால்லாம் வந்து ரொம்ப பிளாக் ஆகிடுச்சு. ஓகே, நம்மளால் எவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வழிகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் ட்ரை பண்ண மெடிசினை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லலை, எனக்கு இருக்கிற சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு இந்த மாதிரி மெடிசின்ஸ் யூஸ் பண்ணுறேன். Because English medicine அப்படிலாம் போனோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து ஆப்ரேஷன்ஸ் இந்த மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. வீட்டு பக்கத்தில் ஒரு சலூன் கடைக்காரர் இருக்கார், அவர் வந்து 2 காலில் 3 தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டார். ஆனால் இன்னும் அவருக்கு வந்து, ஏன்னா அவர் வேலை அந்த மாதிரி நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறனால அவருக்கு அந்த வெரிகோஸ் வெயின்ஸ்ன்றது இன்னும் சரி ஆகலை. நமக்கும் அது மாதிரி தான். ஏன்னா வீட்டில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டில் உட்கார முடியாதுல்ல, ஏதாவது வேலைக்கு போகணும், அந்த சூழ்நிலைகள்லாம் நமக்கு நிறையா இருக்கும். அதனால் அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த மாதிரி வியாதிகள் வரக்கூடாதுன்னா இன்றைக்கி உங்கள் குழந்தைகளுக்கு உணவு கட்டுப்பாடு, உடல் பயிற்சி கண்டிப்பாக கொடுங்க. கொடுத்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து யாருக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணி எங்கேயாவது போய் நீங்கள் க்யூர் ஆகிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம், மற்றவங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. சிகே பாலன் சார் வீடியோ பாருங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க்கு போடுறேன். ஏன்னா பெரிய பெரிய டாக்டர்ஸே இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து மெடிசன் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் ஹெல்த்து உங்கள் குடும்பத்துக்கான ஹெல்த்து தான். இன்றைக்கி எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்ததுக்காண்டி ரொம்ப ஃபீல் பண்ணது வந்து என் ஒய்ஃப் தான். பட் நடக்க முடியாது, எப்போனாலும் நடக்க முடியும், நடக்கிறேன். திருப்பதி மலையெல்லாம் ஏறி இறங்குறோம், எல்லாமே பண்ணுறோம். பட் ஆனால் ஒரு லைட்டாக ஒரு பெயின், ஒரு கால் குடைச்சல் இருக்கும்போது நமக்கே ஒரு பயம் வந்துடுது, இதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.